Morning, have a blessed day. நல்லா இருங்க, நல்லா இருக்கணும் எல்லாருமே. ஸோ இன்றைக்கி என்ன மேம், வாங்க சாப்பிட்லாம். நல்லா மொறுமொறுன்னு இருக்கா? என்ன சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு கெஸ் இருக்கலாம் நிறைய பேருக்கு. உப்புமா தான். சின்ன வெங்காயம், நிறைய சின்ன வெங்காயம் போட்டு நான் செஞ்சேன். இது என்ன உப்புமா அப்படின்னா என்னது, ம் சோளம். நேற்று அந்த சீரம் போட்டது நல்ல எஃபெக்ட், நல்லா குளோவாக இருந்துச்சு மார்னிங்கே. இது சோள உப்புமா, வாங்க சாப்பிட்லாம். பட் இது சாப்பிட்ணும். கொண்டக்கடலை குருமா, அது எதுக்கு அப்படின்னா சிகப்பரிசி இடியாப்பத்துக்கு. சிகப்பரிசி இடியாப்பத்துக்கு அதெல்லாம் மத்தியானம் தான். இன்னைக்கு அம்மாட்ட வேற இது கேட்டிருக்கேன், சம்சா வேணும்னு கேட்டேன். அம்மா சூப்பராக செய்வாங்க சம்சா, எல்லாருக்குமே தெரியும். என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் அம்மா செஞ்சா. ஸோ இன்னைக்கு சோள உப்புமா, வாங்க சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, தேங்காய் எண்ணெய். இதில் ஒரே ஒரு உப்புமால மட்டும் தேங்காய் எண்ணெய் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம ருசியாக இருக்கும். ம் நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு கடலை எண்ணெய், எந்த எண்ணெய் பிடிக்குதோ பண்ணிக்கோங்க. நான் மேக்ஸிமம் நல்லெண்ணெய், இல்லைன்னா அந்த சஃபோலாவில் வரும்ல ஒரு எண்ணெய், அது யூஸ் பண்ணுவேன். இல்லைன்னா ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய், செக்கிலாட்டின தேங்காய் எண்ணெய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அது வந்து உப்புமா எல்லாம் குக்காகி முடிஞ்சோடனே மேலே ஊற்றிடுவோம். ஒரு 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 ஸ்பூன் ஊற்றினா அந்த ஃப்ளேவர் it's ultimate. வாங்க சாப்பிட்லாம். அப்புறம் நான் சொன்னேன்ல, கம்பல்சரி எங்கள் வீட்டில் இருக்கணும் இன்னைக்கு டெய்லி மார்னிங் ஜூஸும் இதுவும். இது வந்து ஒரு பதினோரு மணிக்கு நாவல் பழம், எல்லாருமே அஞ்சு அஞ்சு பழம் சாப்பிட்ணும். சீசன் ஃப்ரூட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு நம்ம ட்ரெடிஷ்னலை மறக்காமல் கொடுக்கணுன்றது எனக்கு ரொம்ப ஆசை. அது நாவல் பழம் வந்து இப்போ வந்து அதை எடுத்து அது மூலிமா நம்ம வித்தியாசமாக ட்ரை ட்ரை பண்ணி எப்படியாவது குழந்தைங்களுக்கு தள்ளுறோம், அது நல்லது தான். பட் அப்படியே ஃப்ரூட்டாக சாப்பிடும்போது அது ரொம்ப ஹெல்தி. நாவல் பழம் வந்து அவ்வளோ உடம்புக்கு தேவையான ஒரு சத்துக்கள் அதெல்லாம். ஆஸ் யூஷுவல் ஆரஞ்சு ஜூஸு எப்போவுமே இருக்கும் அது எனக்கு. ஏன்னா எங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஆகிடும். ஏன்னா பாடி வந்து ஹீட், நான் சொன்னேன்ல அந்த ரிங் லைட்டில் கிட்டத்தட்ட செவன் ஹவர்ஸ் நிற்போம். இன்றைக்கெல்லாம் நிறைய லைவெல்லாம் இருக்குது, பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லை, உப்புமா மட்டும் கிடையாது இன்றைக்கி. சொல்லியிருக்கேன்ல அம்மாட்ட சமோசா வேணும்னு, இன்றைக்கி வீட்டில் இருப்போன்னு. எனக்கு ரைஸு அது மாதிரி வேணும் அப்படின்றது இல்லை. ஆக்சுவலாக இன்றைக்கி நல்லா பழைய சாதம் சாப்பிட்லாம் அப்படின்னு தான் எடுத்து வச்சேன். இலக்கு இன்னைக்கு சதுர்த்தி, அதனால நோ பழசு. ஆனால் விரதம்லாம் இருக்க முடியாது, ஏன்னா எனக்கு கால் பிளேட்டர் கிடையாது, அதனால பசிக்கும், அதனால் சாப்பிட்ருவேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல், நீங்களாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க போடுங்களேன். நீங்களாம் எந்த ஊருன்னு போடுங்க, எனக்கு ரொம்ப பார்க்க ஆசையாக இருக்குது. நீங்களாம் எந்த ஊர், என்ன சாப்பிட்றீங்க, என்ன பண்ணி பிஸ்னஸ் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மெசஞ்சரில் பார்க்க மாட்டேன், டைரக்ட் மெசேஜ் பார்த்துருவேன். ஓகே, மெசஞ்சரில் வந்து ப்ரொமோஷன் நம்பர் மட்டும், ப்ரொமோஷனுக்கு கேட்குறவங்களுக்கு மட்டும் மெசஞ்சரில் நம்பர் கொடுப்பேன், அவ்வளோதான். அது மேக்ஸிமம் அட்மைனும் பார்த்துக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை. நான் ஒரு பிராண்டிங் பண்ணுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் பிராண்ட், இப்போ நான் இப்போ நான் நான் வந்து ஃபேஷன் வித் கீர்த்தியாக இருந்தாலும், நான் இப்போ இந்த உப்புமா இருந்தாலும், இது வந்து பார்த்திங்கன்னா சோளம், இது ஹெல்த்தியாக வேணும், நம்ம ஆளுங்களே கொடுக்குறாங்க, எல்லாருமே கொடுக்குறாங்க. ஜோ ஃபுட்லேருந்து எல்லார்ட்டையுமே கிடைக்கும். அப்புறம் ஒரு சாரி நம்ம கிரிஜா மது, அப்புறம் ஒரு தோடு நம்ம துஃபாஜ். லைஃப்பில் ஏன் நான் வந்து இதெல்லாம் இவ்வளோ இதெல்லாம் நம்ம வந்து நான் ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்னா, இது விமன் ஆண்டர்பிரினருக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு சப்போர்ட் தான். இது எவ்வளோ அழகாக இருக்குல்ல, இதை போய் நம்ம தேடி கண்டுபிடிச்சி வாங்கணும். ஆனால் நாங்கள் போட்டிருக்கும் பொழுது நிறைய பேர் இதுக்கு ஆர்டர் கொடுத்து வாங்கியிருக்கீங்க, ப்ரீ புக்கிங்கில் தான் போகுது. ஒரு ஷாம்பு இருந்தாலும் ஹெல்த்தியாக இந்த இந்த கிளாஸ், இந்த கீக்கி பீச் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த லிப்ஸ்டிக்கு, இது மேட் ஃபினிஷிங்கு, இது ஷைனிங்லாம் வராது. ஆனால் இது பேர் கீக்கி பீச். ஏன் என் பேர் வச்சாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு அந்த பொண்ணு என்கிட்ட வந்து கனெக்ட் ஆகும்போது சபாமா தான். இவங்க வந்து தி சாய்ரா ஸ்கின் கேர் அவங்களது ஃபஸ்ட்டு கனெக்ட் ஆகும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது ஆஃப் ஆகிக்கும், அதுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது இந்த பீச் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர், பீச் is my ஃபேவரட்னு எல்லாருக்கும் தெரியும். சாரீஸ் அடிக்கடி பீச் வேர் பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது அந்த பீச் எடுத்து வே போட்டோம், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பீஸ்க்கு மேலே போய் அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் நிறைய ரீஸ்டாக் பண்ணாங்க இந்த பீச். ஏன்னா இதெல்லாமே மலேசியன் சர்டிஃபைடோடு இருக்கக்கூடிய ஒரு special and Indian certified with lab டெஸ்ட்டோட வரக்கூடியது. அதனால் பார்த்து பார்த்து தான் நாங்கள் இப்போ ஃபேஷன் வித் கீர்த்திக்குள்ளே வராங்கன்னா எல்லாமே சர்டிஃபைடு இருக்கணும் கம்பல்சரி. அப்படி இருந்தால் தான் நான் எடுக்கவும் முடியும். இப்போ ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் எடுத்துக்கோங்களேன், இந்த பொண்ணு க்ரியேட்டிவிட்டி ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. டிஃப்ரெண்ட்டாக நெக் டிசைன் எப்படி கொடுக்கலாம், பேட்டர்ன் எப்படி மேம் ஒரு நாளைக்கு நாங்கள் நாலு புடவை கட்டுறோம், அஞ்சு புடவை கட்டுறோம், பத்து டாப்ஸ் போடுறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ க்ரியேட்டிவிட்டி நம்ம தயார் பண்ணணும். நான் வந்து விமன் ஆண்டர்பிரினருக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்றது வார்த்தையில நம்ம சொல்லிட்டே இருந்தால் கிடையாது. இதெல்லாமே நம்ம பிள்ளைங்களோட நம்ம யூஸ் பண்ணி அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் ரிவ்யூ கொடுத்துருவேன். ஃபர்ஸ்ட் கீக்கி பீச்செல்லாம் நான் என்ஜாய் பண்ணேன். இந்த பாருங்க, இப்போ சோளம், சோளத்துல ரவா எவ்வளோ டேஸ்டாக இருக்குது தெரியுங்களா? இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே செய்கிற விதங்கள் தான் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்கந்தாஸ் கிச்சனு, அவங்களும் ஒரு விமன் ஆண்டர்பிரினர் தான். அவங்களும் இன்னைக்கு பயங்கரமாக நம்மள்கிட்ட பண்ணியிருக்காங்க, லைவ் பண்ணி ப்ரோக்ராம் வந்து லைவ் பண்ணிட்டு போனாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது முந்நூறு பாட்டி தாத்தாங்களுக்கு சமைச்சு கொடுக்குறாங்க ஸ்கந்தாஸ் கிச்சன். அவங்க இது ரெகுலராக நாங்கள் சப்போர்ட் பண்ணிடுவோம், எல்லாமே காசு தானே கொடுத்து வாங்குறோம், அவ்வளோதான். சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய விஷயங்கள் இருக்கு. விமன் ஆண்டர்பிரினருக்கு சப்போர்ட் பண்றன்றது மறைமுகமாகவும் நான் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பேன். ரீசெல்லர்ஸ், அதாவது ஒரு பொண்ணுக்கு நான் வந்து பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் பண்றேன்னா அந்த பொண்ணுக்கு கீழே ஒரு நூறு பொண்ணு ரீசெல்லர் இருக்காங்கன்னா என் ஃபோட்டோவை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபோட்டோ ஷூட்டை யூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் மட்டும் வளர்கிற விஷயம் கிடையாதுங்க. அது பெரிய பெரிய ஒரு சைக்கிள் மாதிரி அப்படியே சுற்றி வளர்றாங்க நிறைய பிள்ளைங்க. அது ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. அதாவது ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எல்லாம் இல்லை, ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படிதான் சாரியாக இருந்தால் கூட. இப்போல்லாம் கிரிஜாமெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்த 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 சாரி இருக்குல்ல, இது செமி ஆரணி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் நான் கட்டியிருக்க புடவை. எப்படி இருக்கு? ஆனால் எவ்வளோ சப்போர்ட் தெரியுங்களா? எவ்வளோ டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ்க்கே இது போட்டிருந்தாங்க. ஒரு டாக்டர்ஸ் குரூப்பே அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. இப்போ தெய்வங்கள்லாம் போட்டிருக்கும் போது எனக்கு பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறாங்க, கோயிலில் பஜனை குரூப்புக்கு வாங்கிக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, மிஷின் வாஷ் பண்ணலாம், நல்லாவே யூஸ் பண்ணலாம். பார்த்து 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 எடுக்கிறாங்க எங்கள் பிள்ளைங்க. அதுதான் எங்கள் பிள்ளைங்களை இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மா இந்த வாரத்துலேருந்து ஆடி தள்ளுபடி ஆரம்பிக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்க போறீங்க. சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போட்டுமா? இன்னைக்கு நிறைய பேர் வராங்க. இன்னைக்கு ஜுவல்லரி எல்லாம் இருக்கு பாருங்க, நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் இன்னைக்கு page. Thank you so much. நிறைய விஷயங்கள் நமக்கும் பேஜுக்கு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் நான் சின்ன சின்ன ரீல்ஸ் போடுறேன். ரீல்ஸ் வந்து மக்கள் கேட்குறாங்க அப்படின்றதுனால தான் அந்த சாங்ஸ்லாம் சும்மா பாரு. நான்லாம் பாடி நீங்கள் கேட்டிங்கன்னா ஓடிடுவீங்க, அது வேற விஷயம், வேண்டாம். ஆனால் சும்மா ஆக்ஷன் மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரீல்ஸ் போடுறேன், அவ்வளோதான். மற்றபடி பழைய பாடல்கள் எடுத்து பாடும் பொழுதோ அதை கேட்கும் பொழுதோ நமக்கே ஒரு ப்ளசண்ட்டாக மைல்டாக அப்படி இருக்குது, சந்தோஷமா எவ்வளோ ஒர்க் பண்ணாலும். அப்போ எல்லாரும் அதை என்ஜாய் பண்ணுறாங்க, கேட்குறாங்க. டே டெய்லி ஒரு ரீல்ஸ் தான் போட்டிருக்கேன்னாங்க. டைம் இருந்தால் கண்டிப்பாக நான் ரீல்ஸ் போடுறேன் கண்டிப்பாக. நைட்டு லேட்டாச்சு, பன்னெண்டு மணிக்கு முடியல அப்டேட் பண்ணிவிட்டு அப்புறம் படுத்து காலம். ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். இன்றைக்கி என்னால் முடியல அந்தளவுக்கு ஒர்க்கு. நேற்றுலாம் ரொம்ப ஒர்க்கு சென்னையில். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன், உங்கள் எல்லாருக்கும் தலைவணங்கி நன்றி சொல்கிறேன். இந்த நாள் எல்லாருக்குமே நல்ல நாளாக சக்ஸஸாக நான் நல்லா சாதிப்பேன்னு நினச்சிக்கோங்க, கண்டிப்பாக சாதிப்பீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. Thank you.